இப்போ ஒரு குடும்பத்தில் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இருந்தாங்கன்னா அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாருமே ஜெயிச்சிருவாங்க.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
உத்திரா நட்சத்திரப்போ ஒரு பொருள் காணாமல் போனால் அதே இடத்துல தான் கிடைக்கும், பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதுவே மிருகசீரிட நட்சத்திரம் அப்போ காணாமல் போனால் திரும்பவும் கிடைக்காது. புனர்பூசம் பார்த்தீங்கன்னா ராமரோட நட்சத்திரம். நம்ம இலை மருதாணியை அரைக்கும் போது 2 கொட்டாப்பாக்கு 7 கிராம்பு போட்டு புளி சேர்க்க வேண்டாம். இதை அரைச்சி கிழக்கு பார்த்த மாதிரி அந்த மருதாணி வைக்கும்போது உங்களோட கோரிக்கைகளை சொல்லி நீங்களே வைக்கும்போது என்ன ஆகும்னா நல்ல விஷயங்கள் நடக்கும். அந்த ஆயிலம் நட்சத்திரத்துல ஒரு பெண் பிறந்தானா அந்த பெண் வந்து ரொம்ப சமையல் ரொம்ப அழகாக செய்வா. அஸ்வினியில பிறந்தவங்க எல்லாத்துக்குமே தான் தான் அப்படின்னு சொல்லிட்டு முன் வந்து நிற்பாங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல மொட்டை அடிப்பது ரொம்ப உகந்த நட்சத்திரம். ரிஷபம் ரோகிணியை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையிலலாம் துரு துரு துருன்னு இருப்பாங்க, எடிட்டிங் பண்ணுவாங்க, மியூசிக் ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். சினிமா துறையில களை கட்டி கொடி பறக்குது பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரக்காரங்க. மக நட்சத்திரம் பிறந்தவங்க நிலத்துக்கு அதிபதி, அதாவது நில மகள் சொல்லலாம். ஒரு நிலம் வாங்கினாங்க, ஒரு வீடு வாங்கினாங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கினாங்கன்னா எப்பவுமே அதை சேல் பண்ணவே முடியாது. சிம்மம் பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம் வந்து மாசி மகத்துல ஒரு பெண் பிறந்தானா ஜெயிச்சிருவா.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா, எண் கணிதம் மற்றும் பிரமிடாலஜில உலக சாதனை படைத்த திருமதி யாமனி ஆனந்தகுமார் அவங்க கிட்ட தான் நம்ம பேச போறோம். வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு.
ஸோ நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லிட்டே இருக்கோம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லாரும் என்ன கேட்பாங்கன்னா, இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், அந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் தான் கொஸ்டின் கேட்பாங்க. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு மூல காரணம் ராசினா நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது சில பேருக்கு தெரியறது இல்ல. ராசியை மட்டும்தான் பார்ப்பாங்க. இப்ப காலண்டர்ல போய் பார்த்தா கூட இந்த ராசிக்கு என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அதுக்கு மேல நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்கு, அந்த நட்சத்திரம் வேலை பார்க்கும் அப்படிங்கிறது சில பேருக்கு தெரியறதில்ல. பூசம், புனர்பூசம், ஆயில்யம் பொதுவாக கடகராசியில இருக்கிறவங்க என்ன மாதிரியான குணநலத்துல இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியான சவால்கள்லாம் வாழ்க்கையில வரும் அப்படிங்கிறது கொஞ்சம் மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன்.
கடகம் வந்து ஒரு சந்திரனுக்குரியவர். புனர்பூசம், பூஷம், ஆயில்யம். புனர்பூசம் பார்த்தீங்கன்னா ராமரோட நட்சத்திரம். ராமர் என்ன பண்றாரு, கைகையின் சூழ்ச்சியால அவங்க சூட்சுமன் கூட சொல்லிக்கலாம், அவங்க என்ன பண்ணுறாரு, காட்டுக்கு போயிடுறாரு. ராமர் எப்படி வந்து தனியாக இருந்து நிறைய போராட்டங்களை சந்திச்சாங்களோ அதே மாதிரி கடகராசிக்காரங்க தனிமையில இருந்து நிறைய போராட்டங்களை சந்திச்சு ஜெயிச்சிருப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆயில்யம் வந்து லக்ஷ்மணனோட நட்சத்திரம். லக்ஷ்மணன் என்ன பண்றாரு, அண்ணா கூடயே துணைக்கு போறாரு. பூசம் வந்து பரதரோட நட்சத்திரம். பரதர் என்ன பண்றாரு, தான் அண்ணன் வந்து திரும்ப காட்டுல இருந்து அதை ஜெயிச்சு வின் பண்ணி திரும்ப சிம்மாசனத்துல வரணுன்றதுக்காக அந்த சிம்மாசனத்து பக்கத்திலேயே இருந்து பரதர் வந்து வெயிட் பண்றாரு. அப்போ ஒரு குடும்பத்துல புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இருந்தாங்கன்னா அந்த குடும்பத்துல இருக்க எல்லாருமே ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா புனர்பூசம் ரொம்ப அமைதியான ஒரு நட்சத்திரம், சாந்தமான நட்சத்திரம்.
சாந்தமான நட்சத்திரம். சரி.
யாரையும் கெடுக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. மனதளவுல கூட கெடுக்கவே கூடாது, நம்ம கிடைச்சா வாங்கிப்போம், இல்லைன்னா அமைதியா இருந்துருவோம் அப்படின்னு நினைப்பாங்க. பூசம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அண்ணன் தம்பிக்கு மேல ரொம்ப பிரியமா இருப்பாங்க, பாசமா இருப்பாங்க. தனக்கு ஒரு 4 இட்லி இருந்தா கூட அந்த 4ல வந்து நம்ம தம்பிக்கு கொடுப்போம், அண்ணாக்கு கொடுப்போம் அப்படின்னு ரொம்ப பிரியமான ஒரு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூசம். பூசம் வந்து முருகருக்கு ஒரு உகந்த ஒரு நட்சத்திரம். நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்குது, இது சொல்லிக்கிட்டே போகலாம். ஆயில்யம் லக்ஷ்மண நட்சத்திரம். ரெண்டாவது இந்த ஆயில்யம் நட்சத்திரத்துல ஒரு பெண் பிறந்தானா அந்த பெண் வந்து ரொம்ப சமையல் ரொம்ப அழகா செய்வா, குடும்பத்தை ரொம்ப பொறுப்பா பார்த்துப்பா, ஹோட்டல் நிர்வகிக்கிற திறமை, எல்லா திறமையும் அந்த ஆயில்யம் நட்சத்திரத்துல இருக்கா. ஒரு குடும்பத்துல இந்த 3 நட்சத்திரக்காரங்க இருந்தாங்கன்னா அடிச்சு சொல்லலாம் அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொதுவா மேஷ ராசின்னு வச்சுக்கலாமே. ஸோ இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்தெந்த ராசியின் அடிப்படையில வருவாங்க? ஸோ இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க என்ன மாதிரியான குணநலத்துல இருப்பாங்க? ஸோ அவங்க லைஃப்ல எப்படி இருப்பாங்க? செல்வந்தரா இருப்பாங்களா, இல்ல சில விஷயங்களுக்கு கஷ்டப்படுவாங்களா? இந்த நட்சத்திரத்தோட மகிமையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகே, காலபுருஷனோட முதல் வீடு மேஷம் வந்து எப்பவுமே ஒரு மேன்மையான ஒரு ராசின்னு சொல்லலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை. அஸ்வினியில பிறந்தவங்க எல்லாத்துக்குமே தான் தான் அப்படின்னு சொல்லிட்டு முன் வந்து நிற்பாங்க. ஏன்னா அஸ்வினி வந்து தலைப்பகுதியை குறிக்கிறது, எல்லாத்துக்குமே ஹெட்டாக இருப்பாங்க, அவங்க சொல்றது தான் சட்டம்னு சொல்லுவாங்க, ரொம்ப அன்பாகவும் இருப்பாங்க. ரெண்டாவது பரணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட அதிபதி யமதர்மன் பிறந்த ஒரு நட்சத்திரம்ன்றதுனால தாயை ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. போன பிறவில தாயை யாரெல்லாம் சரியா பார்த்துக்கலையோ அவங்க இந்த பிறவில பரணி நட்சத்திரத்துல பிறந்து தாயை ரொம்ப அன்பா அக்கறையா பார்த்துக்கக்கூடிய நட்சத்திரத்துல இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல மொட்டை அடிப்பது ரொம்ப உகந்த நட்சத்திரம். ஏன்னா அந்த தலைப்பகுதியை குறிக்கிறது, செவ்வாய் கத்தியை குறிக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முடி வந்து கேதுவோட ஆதிக்கம். அப்போ மொட்டை அடிப்பது அஸ்வினியில மொட்டை அடித்தா ரொம்ப சிறப்பா இருக்கும். பரணி நட்சத்திரப்ப குழந்தைக்கு முதல் முதல்ல நம்ம சோறு ஊட்டுறோம் பார்த்தீங்களா, அன்னப்பிரசனம் அன்ன சாப்பாடு குருவாயூரப்பில் ஊட்டுறது பரணி நட்சத்திரத்துல பண்ணால் ரொம்ப குழந்தைங்க நல்லா புஷ்டியாக நல்லா வளருவாங்க. சரிங்களா? கார்த்திகை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முருகரோட ஜென்ம நட்சத்திரம். ஸோ அந்த நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா ரொம்ப துரு துரு துருன்னு இருப்பாங்க, ரொம்ப அறிவாற்றலாக இருப்பாங்க. அவங்க முருகரை வழிபட்டு இருந்தால் அந்த குளத்துல வேண்டி இருந்தாங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் அந்த குழந்தை ஜனனம் எடுக்கும்.
கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீர்ஷம், அதாவது ரிஷப ராசியில இருக்கிறவங்க பொதுவா அவங்க வந்துட்டு என்ன மாதிரியான குணநலங்கள்ல இருப்பாங்க? செல்வ யோகம் அவங்களுக்கு எப்படி இருக்கும்? வாழ்க்கையில அவங்க சில பேர் பார்த்தா எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப சோர்ந்தே இருப்பாங்க. சில பேர் பார்த்தா இந்த ராசியில இருக்கவங்க ரொம்ப ஸ்பீடா ஸ்பிரிட்டா இருப்பாங்க. என்னடா இவ்வளவு சுறுசுறுப்பா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு டவுட் வரும். அவங்களோட தன்மை எப்படி இருக்கும்?
ரிஷபம் ரோகிணியை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையிலலாம் துரு துரு துருன்னு இருப்பாங்க, எடிட்டிங் பண்ணுவாங்க, மியூசிக் ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். சினிமா துறையில் களை கட்டி கொடி பறக்குது பார்த்திங்கன்னா இந்த ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரக்காரங்க. ரெண்டாவது இந்த ரோகிணி பார்த்தீங்கன்னா சந்திரன், அதாவது கண்ணன் பிறந்த ஒரு நட்சத்திரம். அப்போ எப்படி இருப்பாங்க? ரொம்ப வாழ்த்தனம் அதிகமாக இருக்கும், அதிகமாக துரு துருன்னு இருப்பாங்க. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு ஒரு இடத்துல மரியாதை கிடைக்கலன்னா அந்த இடத்த விட்டு விலகி இருப்பாங்க. அன்னதானம் செய்ய உகந்த ஒரு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம். ரொம்ப நமக்கு கஷ்டமாக இருக்குது, மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அவங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்புறம் வந்து வெள்ளியில் ஏதாவது தானம் செய்யலாம். அப்படிலாம் பண்ணாங்கன்னா அவங்க வாழ்க்கை கொஞ்சம் ரொம்ப பிரகாசமாக இருக்க நிறைய வாய்ப்புகள் உண்டு.
மிருகசீர்ஷம், புனர்பூசம், திருவாதிரை இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொதுவா மிதுன ராசியில இருக்கிறவங்களுக்கு அவங்களோட மன, ஐ மீன் சில பேர் பார்த்தா எப்ப பார்த்தாலும் குழப்பத்திலே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவங்களோட மன அமைதியும் அவங்களோட செல்வமும் எப்படி இருக்கும்? அவங்க லைஃப்ல எப்படி இருப்பாங்க இந்த ராசியில பிறந்தவங்க, இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க?
ஓகே, மிதுன ராசிக்காரங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா என்னதான் சோர்வாக இருந்தாலும் மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணி மேலே வந்துடுவாங்க. அதுவுமே இந்த மிருகசீர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரொம்ப சஞ்சலமாக இருக்குது, மன வருத்தமாக இருக்குன்னா அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்க பூசாரியோட அருளோட கேட்டுக்கிட்டு கைப்பிடி மண்ணை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து கட்டி வச்சு வேண்டுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ரெண்டாவது மிருகசீரிடம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கணக்குகளும் எழுதி எழுதி பார்ப்பாங்க. எழுதாத கணக்கு அழுதாலும் வராதுன்னு சொல்லிட்டு நல்ல முயற்சிகள் பண்ணுவாங்க. அது ஒரு பெண் குழந்தையா இருந்தாங்கன்னா எப்படியா இருந்தாலும் ஜெயிச்சிருவாங்க. ரொம்ப சாமர்த்தியமாக இருப்பாங்க, அறிவுத்திறன் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்றது இந்த மிருகசீரிடத்துக்கு ரொம்ப சக்ஸஸை கொடுக்கும். திருவாதிரை வந்து சிவனோட நட்சத்திரம்ன்றதுனால என்ன பண்ணலாம், சிவன் கோவிலுக்கு இவங்க போயிட்டு வரலாம். பக்கத்தில் இருக்க சிவன் கோயில் ஸ்தலங்களுக்கு வாரத்தில் ஒரு 2 முறை வழிபட்டு வந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை ரொம்பவே நல்லாயிருக்கும்.
மகம், பூரம், உத்திரம் பொதுவா இந்த ராசியில பிறந்தவங்க சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களா அவங்களாம் லீடர்ஷிப்ல ரொம்ப டாப் பொசிஷன்ல இருக்கவங்களாம் சிம்மராசியில தான் இருப்பாங்க. அதிகமா கோவம் வருதா இவங்களுக்கு சிம்மராசி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தா ரொம்ப பொறுமையா இருப்பாங்க, அதுக்கு ஆப்போசிட்லயும் இருப்பாங்க. ஸோ இந்த ராசியில பிறந்தவங்களோட குணநலம் எப்படி இருக்கும்?
சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் அவர் ரெண்டாவது இந்த மக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 10வது நட்சத்திரம் கேது. அவரு சீதை பிறந்த நட்சத்திரம் அவங்க. அப்போ சீதை பிறந்த நட்சத்திரம் சீதை அம்மா எப்படின்னா அவங்க வந்து மாடியில் இருந்து தான் ராமரை பார்த்தாங்கன்னு ஒரு ஐதீகம். ரெண்டாவது கைகையின் சூழ்ச்சியால் என்ன பண்ணிடுறாங்க, ராமர் போயிடுறாரு. ராமர் பின்னாடி சீதையும் இவங்க போயிடுறாங்க. போயிட்டு என்ன ஆகுதுன்னா நிறைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்களை சந்திக்கிறாங்க. ரெண்டாவது இந்த மக நட்சத்திரம் பிறந்தவங்க நிலத்துக்கு அதிபதி, அதாவது நில மகள் சொல்லலாம். ஒரு நிலம் வாங்கினாங்க, ஒரு வீடு வாங்கினாங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கினாங்கன்னா எப்போவுமே அதை சேல் பண்ணவே முடியாது. ஏன்னா வந்து பூமாதேவி வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து கஷ்டம் முடியல, லவாகுசா குழந்தெல்லாம் பிறந்தவுடனே கடைசியாக வந்து அம்மா என்னை வந்து கூட்டிகிட்டு போமா அப்படின்னு சொன்னோடனே என்ன பண்ணுறாங்க, பூமாதேவி மாமான்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அந்த பூமிக்கு அதிபதி, அந்த நிலத்துக்கு அதிபதி சீதை. அப்போ இந்த சிம்மராசியில் பிறந்தவங்க மேல் மாடியில தான் முக்கால்வாசி பேர் இருப்பாங்க. அவங்க கீழ்த்தளத்தில் இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. அதுவுமே சிம்மராசி மக நட்சத்திரம் கடகத்துல ராகு இருந்தாருன்னா அவங்களுக்கு இன்னும் சிறப்பு தரும். அவங்க என்ன பண்ணலாம், சகோதரன் அவங்களுக்கு கண்டிப்பாக இருப்பாங்க. ஒரு சகோதரனோ சகோதரியோ இருப்பாங்க. அவங்களுக்கு பரிகாரம் இப்போ பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடக்கிறதுனால நிறைய பேர் சிம்மத்துக்கு வந்து ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. அவங்களுக்கு அந்த பரிகாரம் சொல்லும்போது அவங்களுக்கு கீழே இருக்க தம்பியோ தங்கச்சிக்கோ வந்து அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் செஞ்சால் அவங்க வாழ்க்கையில் ரொம்ப வெற்றி படிக்கட்டு ஏறலாம். ரொம்ப ஒரு நிறைய ஒரு மியூசிக் டைரக்டர்ஸு, சினிமா துறையில் இருக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் இருப்பாங்க. அவங்க மாடியில் இருந்தாங்க அப்படின்னா கீழ்த்தளத்தில் இருக்கிறது ரொம்ப அவங்களுக்கு சிறப்பை தரும். சிம்மம் பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம் வந்து மாசி மகத்தில் ஒரு பெண் பிறந்தானா ஜெயிச்சிருவா. அப்புறம் ஆவணி மாதத்தில் மகத்தில் பிறந்தாங்கன்னா ஜெயிக்கக்கூடியவர்கள் சாதனையாளர்கள் என்றும் சொல்லலாம். அப்புறம் ஒரு பெண் ருதுவானா, அந்த மக நட்சத்திரம் ருதுவானா ரொம்ப வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அவங்க கணவர் வந்து அவங்க சொல்கிறத கேட்டு நடப்பாங்க. பூரம் வந்து பார்த்திங்கன்னா அதிபதி சுக்கிரன், ஆண்டாள் பிறந்த ஒரு நட்சத்திரம். குரு இருந்தால் சிறந்த பேச்சாற்றலாக இருப்பாங்க. அதில் சுக்கிரன் இருந்ததுன்னா அவங்க மனைவி வந்து ரொம்ப இனிமையாக பேசுவாங்க. பின்னாடி நடக்க போகிற விஷயத்த முன்கூட்டியே யூகித்து அவங்க வீட்டில் இருக்க ஆளுக்கிட்ட சொல்லி எச்சரிக்கைப்படுத்துகிற ஒரு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரம்.
உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொதுவா கன்னி ராசின்னு வச்சுக்கலாம். அதிகமா பார்த்தா வேலையில வந்து ரொம்ப சின்சியரா இருப்பாங்க. அதிகமா அறிவாற்றலும் அவங்களுக்கு அதிகமாகவும் இருக்கும். ஸோ சேவை மனப்பான்மை அந்த ராசியில பிறந்தவங்களுக்கு அதிகமா இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட குணநலம் எப்படி இருக்கும்?
இப்போ கன்னி ராசினாலே பார்த்தீங்கன்னா நல்லா புதனுக்குரியவர், ரொம்ப அறிவன், அதாவது அறிவாற்றல் அதிகமாக இருக்கும். ஒரு வேலையை செய்ய சொன்னால் 10 வேலையை அழகு போல் செஞ்சுட்டு வந்துடுவாங்க. அதுவே உத்திரம் நட்சத்திரம் 12வது நட்சத்திரம், சூரியனோட ஆதிக்கம், அர்ஜுனன் பிறந்த ஒரு நட்சத்திரம். மேஜிக்லாம் ரொம்ப வரும், நல்ல அழகு போல் பண்ணுவாங்க, வித்தைகள்லாம் நிறைய செய்வாங்க, சிலம்பாட்டம் பண்ணுவாங்க. எந்த ஒரு கொடுத்தாலும் அந்த விளையாட்டு துறையில சிறப்பு அம்சத்தோட அவங்க நல்லா வருவாங்க. அதே மாதிரி ஒரு உத்திர நட்சத்திரம் இன்னைக்கு போகுது, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், இன்னைக்கு பங்குனி உத்திரம், அந்த மாதிரி உத்திர நட்சத்திரம் போகுது, இன்னைக்கு ஒரு பொருள் காணாம போச்சுன்னா உத்திர நட்சத்திரப்போ ஒரு பொருள் காணாமல் போனால் அதே இடத்துல தான் கிடைக்கும், பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதுவே மிருகசீரிட நட்சத்திரம் அப்போ காணாமல் போனால் திரும்பவும் கிடைக்காது. ஸோ உத்திரத்துக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல். அது ரொம்ப அவங்க இனிமையாக பேசுவாங்க. யாராவது திட்டினா கூட அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு சிரித்த முகமாக மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அஸ்தம் வந்து எருமை, அதாவது ஒரு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, மனசு வலிக்குது அப்படின்னா எருமை தானம் செய்யலாம். இல்லைப்பா என்னால் எருமை தானம்லாம் செய்ய முடியல அப்படின்னா வெள்ளியில் கூட என்ன பரிகாரம் இருக்காங்களோ அந்த எருமை தான், அந்த ஒரு மாடு பசு மாடு இருக்குது தானம் பண்ணால் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மருத்துவர் சம்மந்தப்பட்ட படிப்பை படிப்பாங்க. அறிவாற்றல் நிறைய கொட்டி கிடக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட தான் இருக்கும். நம்ம ஒரு 100 கேள்வி கேட்டோம்னா 1000க்கு ஆன்சர் பண்ணுவாங்க. ரொம்ப அறிவு கூர்மை, புத்தி கூர்மை உடையவர்கள் அஸ்தம் நட்சத்திரக்காரங்க.
சிறப்பு. சித்திரை.
சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. வீண் பிரச்சனைக்கு போக மாட்டாங்க, வீண் சகவாசத்தை வச்சுக்க மாட்டாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கூட அது நல்லதாக இருந்தால் பேசுவாங்க, இல்லைன்னா அமைதியாக விலகிப்பாங்க. நல்லா குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும்னு நினைப்பாங்க. இவங்க வந்து உதவி செய்வாங்க, பட் இவங்களை யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு திரும்ப அந்த எந்த உதவிகளும் கிடைக்காது. ஸோ அதனால் எதிர்பாராமல் அவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க.
சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க பொதுவா துலாம் ராசிக்காரர்கள் அப்படின்னு சொன்னாலே சில விஷயங்கள் அமைதியாவே இருப்பாங்க. சில விஷயங்கள் அவங்க பண்ணிட்டே இருப்பாங்க, அதுல வந்து சக்சஸ்ஃபுல் ஆகவே உடனே அவங்களுக்கு அதுக்கான ஒரு பெனிஃபிட் கிடைக்கவே கிடைக்காது. நிறைய முயற்சி பண்ணுவாங்க. ஏண்டா எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு புலம்பாத கோயிலே இருக்காது, போகாத இடமே இருக்காது. போய் நின்று அவங்க முருகன் கிட்ட தான் போய் நிற்பாங்க. ஏன் என்னை இப்படி சோதிக்கிற அப்படிங்கிற மாதிரி முருகன் கிட்ட தான் போய் நிற்பாங்க. ஸோ இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள், அதாவது துலாம் ராசியில் இருப்பவர்கள், என்ன அவங்களோட குணநலம் எப்படி இருக்கும்?
ஓகே, துலாம் வந்து ஒரு தராசு மாதிரி எல்லா இடத்துலையும் பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லேருந்து ஒரு வீட்டில் இந்த பொருள் இந்த இடத்துல வைக்கணும்னா இந்த இடத்துல தான் இருக்கணும், இந்த பால் பாத்திரம் இங்கே இருக்கணும்னா இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த சுவாதி வந்து ராகு கூட அம்சம். அவங்க பேசுகிறதே கொட்டுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்லா திறமையாக இருப்பாங்க, எல்லாத்துலையும் ஜெயிச்சுட்டு வருவாங்க, அறிவாற்றல் அதிகமாக இருக்கும். ஆனால் எடுத்தம் கவுத்தோன்னு பேசிடுவாங்க. பேசி முடிச்சுட்டு ஐயோ நம்ம இப்படி பேசிட்டோமே அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க என்ன பண்ணலாம், ஞாயிற்றுக்கிழமை டைமில் அந்த ராகு காலம் முடிஞ்ச பிறகு அந்த 6 மணிக்கு மேலே நவ கிரகங்களுக்கு விளக்கு போட்டு வர்றது இவங்களுக்கு நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது விசாக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முருகன் பிறந்த ஒரு நட்சத்திரம். கார்த்திகை வந்து ஜென்ம நட்சத்திரம், விசாகம் முருகர் பிறந்த ஒரு நட்சத்திரம், பூஷம் உத்திரம் உகந்த நட்சத்திரம். அப்போ அந்த விசாக நட்சத்திரம் மாதம் மாதம் வரும்போது செவ்வாய்க்கிழமையில விசாகம் வந்தால் ரொம்ப சிறப்பு. அப்போ விரதம் இருந்து கந்த சஷ்டி படிக்கிறது நல்லது. ரெண்டாவது கந்த சஷ்டி புக்கு ஒரு 9 பேருக்கு வாங்கி கொடுத்தா நிறைய மாற்றங்கள் நிகழும் இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு. எல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் கூட சொல்லலாம் இவங்களை. சித்திரை வந்து ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம், சரிங்களா? அதுலேயுமே இந்த 1, 2ஆம் பாதம்லாம் வந்து நல்ல ஒரு நல்ல அந்த ஒரு நல்ல விஷயங்கள் செய்கிறோம். ஒருத்தர் வந்து கேட்டை நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா தாராபலன் பார்க்கும்போது சித்திரை வந்து ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். அதில் இந்த 1, 2 பாதம் வந்து ரொம்ப விசேஷமாக ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம என்ன பண்ணுவோம், மருதாணி வைக்கிறது வந்து வெள்ளிக்கிழமை டைமில் மருதாணி வைப்போம். ஆனால் ஒரு சூட்சமம் ஈஸியான ஒரு என்ன, நம்ம ஜெயிக்கணும் வெற்றி பெறணும் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் கேட்டையில் பிறக்கிறாங்க அப்படின்னா 6வது நட்சத்திரம் தாராபலன் பார்க்கும்போது அவிட்டம் நட்சத்திரம் வரும். அப்போ அவிட்ட நட்சத்திரம் அப்போ நம்ம இலை மருதாணியை அரைக்கும்போது 2 கொட்டாப்பாக்கு 7 கிராம்பு போட்டு புளி சேர்க்க வேண்டாம். இதை அரைச்சி கிழக்கு பார்த்த மாதிரி அந்த மருதாணி வைக்கும்போது உங்களோட கோரிக்கைகளை சொல்லி நீங்களே வைக்கும்போது என்ன ஆகும்னா நல்ல விஷயங்கள் நடக்கும். அவங்கவங்க தாராபலனை பார்த்து ஒரு விஷயத்தை செயல்படும் போது நல்ல ஒரு வளர்ச்சி வெற்றி கிடைக்கும். அதுவுமே இந்த கேட்டைக்கு வந்து சித்திரை பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அந்த டைமில் இவங்க வச்சாங்கன்னா நல்ல சக்ஸஸ் கொடுக்கும். சித்திரைக்கும் இவங்க ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி. ஸோ நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா இவங்க இவங்க முகத்தை பார்ப்பது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம்.
பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொதுவா மீனராசிக்காரர்கள் எந்த விஷயம் பண்ணாலும் பெர்ஃபெக்டா பண்ணணும் அப்படின்னு இருப்பாங்க. ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக அறிவு, பக்தி வழியில பார்த்தா இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க, அதாவது குறிப்பா மீனராசியில பிறந்தவங்க பார்த்தா கோயில் கோயிலா தான் சுத்திட்டு இருப்பாங்க. ஸோ இந்த நட்சத்திரத்துல பிறந்த மீனராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான குணநலங்கள் இருக்கும்?
மீன ராசி பார்த்தீங்கன்னா பேராசிரியர் சொல்லலாம். தனுஷ் குரு, மீனம் பேராசிரியர். அப்போ இதில் பூராட்டாதி, உத்திராட்டாதி, ரேவதி நட்சத்திரம் வந்துடுவாங்க. பூராட்டாதி பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. யார் சொல்கிறதையும் சில நேரத்தில் கேட்கவே மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணலாம், அவங்களுக்கு சாதகமான நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை. அப்போது என்ன பண்ணலாம், திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகலாம். எப்படி போகணும்னா கார்த்திகை வரும். இப்போ ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம நட்சத்திரங்கள் வரும். இப்போ அவங்களுக்கு சாதகமான கார்த்திகை நட்சத்திரம் என்று திருவண்ணாமலை போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப வெற்றியான விஷயங்களை கொடுக்கும். அதுமாதிரி கோதுமை தானம் பண்ணுறது, இல்லை நம்ம சப்பாத்தி செஞ்சு நம்ம கோவில் வெளியே இருக்க இவங்களுக்கெல்லாம் தானம் பண்ணோம்னா சரியான புத்தி கூர்மை இவங்களுக்கு சரியான நேர்கோட்டில் சென்று ஜெயிப்பாங்க இவங்க. ரேவதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புதனோட நட்சத்திரம், சனி பிறந்த நட்சத்திரம். அப்போ அது அவரோட இடத்துல போய் இருக்கார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மனோட அருள் பெற்ற நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் ஒரு பெண்ணை இருந்தாங்கன்னா எப்போவுமே சிரிச்ச முகமாக சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க. ஒரு குடும்பத்தில் ரேவதி நட்சத்திரக்காரர் இருந்தாங்கன்னா அந்த அந்த மீதம் இருக்க எல்லாரையும் வாழ்க்கையில் மேலே உயர்த்தணும்னு நினைப்பாங்க. அவங்கள வந்து இறக்கக்கூடாது, அவங்க வாழ்க்கையில் நல்லா வரணும், ஜெயிக்கணும், அதுக்கான விடாமுயற்சிக்காகவே இவங்க வாழ்க்கையை தியாகம் பண்ணுறவங்க. இவங்க என்னன்னா பேராசிரியர்ன்றதுனால என்ன பண்ணுவாங்க, இந்த மீனராசிக்காரங்க அதிகமாக அட்வைஸ் கொடுப்பாங்க. அதனால இவங்க வீண் பழி ஏற்றுக்கிற மாதிரி ஆகிடும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரம் மீனாட்சியோட அருள் பெற்ற நட்சத்திரம்ன்றதுனால இவங்க வாழ்க்கை எப்பவுமே சிரிச்ச முகமாக சந்தோஷமான வாழ்க்கை துணையோடு இவங்க ஜெயிப்பாங்க. உத்திரட்டாதி பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்டு இருக்கும் ஹேபிட். அவங்களுக்கு வந்து லெஃப்ட் ஹேண்ட் ஹேபிட் அதிகமாக இருக்கும். எழுதுறது, ஒரு பொருளை எடுக்கிறது எல்லாமே. ஏன்னா அவங்களுக்கு புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். இந்த நட்சத்திரம் ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா கடகம், விருச்சகம், மீனம், கன்னி, உத்திராடம், உத்திராட்டத்தை இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அந்த வீடு ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அதில் இந்த புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இருந்தாங்கன்னா எப்படியா இருந்தாலும் அந்த பிள்ளைங்க ஜெயிச்சிருவாங்க. அந்த மாதிரி இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. இந்த உத்திராட்டத்தி நட்சத்திரக்காரங்க நேர்மையாக இருக்கணும். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கரெக்டுனா கரெக்டு, தப்புனா தப்பு அப்படி மூஞ்சால் அடிச்சுட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க.
அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கும்பராசிக்காரர்கள். சதயத்துல பிறந்தவங்க கோவில் கட்டுவாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பேச்சு வழக்கிலே சொல்லுவாங்க, சதயத்துல பிறந்தவங்க கண்டிப்பா கோயில் கட்டுவாங்கப்பா. அவங்க ஒரு விஷயத்த நினைச்சா அந்த விஷயத்த முடிச்சே தீருவாங்க. அவங்க கிட்ட ஒரு ரகசியம் இருந்தா அதை யாராலையுமே அந்த ரகசியத்தை திருப்பி வாங்க முடியாது கும்பராசியில பிறந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான குணநலங்கள் இருக்கும்?
கும்பராசி ஒரு கலசம், சதயம் வந்து ராகுக்குரிய 100 மருத்துவர்களுக்கு சமம் சொல்லிட்டு அந்த நட்சத்திரத்தை ஸ்பெஷலாக சொல்லலாம். ஒரு நிறைய ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி சதய நட்சத்திரத்துல இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அறிவாற்றல் இருக்கும், கோவில் பக்தி இருக்கும், ஆன்மீகத்துல வந்து கரெக்டாக சொல்லுவாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்ற விஷயம் முதல் கொண்டு யூகித்து இவங்க சொல்லுவாங்க. திறமையான பர்சன் அவங்க. அவங்கள சுற்றி இருக்கவங்களும் பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. வார்த்தை மட்டும் கொஞ்சம் அதிகமாக பேசுகிற ஒரு சதய நட்சத்திரக்காரங்க துடுக்கா பேசிடுவாங்க, வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுவாங்க.
துடுக்கா பேசிடுவாங்க.
ஆனால் கள்ளங்கபடி இல்லாத ஒரு நட்சத்திரம்னா சதயம் நட்சத்திரம். யாரையும் கெடுக்க தெரியாத ஒரு நட்சத்திரம்னா அது சதயம் நட்சத்திரக்காரங்க தான். அவிட்டம் தவிட்டு பானை தொட்டதெல்லாம் தங்கம்னு சொல்லுவாங்க. ஒரு அவிட்ட நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்தா அப்படின்னா எப்படி, அதாவது அந்த மண் இடமா இருந்தாலும் மண் குடிசையாக இருந்தாலும் அது மாளிகையாக மாறிடும். ஏன்னா அவள் வந்து அந்த வீடையும் நல்லா வச்சுக்கணும்னு நினைப்பா, அந்த சமையல் கட்டையும் நல்லா வச்சுக்கணும், நம்ம மாமியார் மாமனாரையும் நல்லா பார்த்துக்கணும், நம்ம குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த குடும்பமே அவளை கவனிக்கலைன்னா கூட அவள் அதை உயர்த்தி காமிக்கிற நட்சத்திரம் தான் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க. பூரட்டாதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஜெயிக்க ஜெயிக்க திறமையானவங்க தான். அவங்க அதிகமாக சிவனை வணங்குறது ரொம்ப நல்லது. திருவண்ணாமலைக்கு போயிட்டு வர்றது, தானம், கோதுமை தானம் செய்யலாம். கோவில் வளாகத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு புளியோதரை செஞ்சு கொடுக்கலாம். அதிகமாக இவங்க தானம் செஞ்சாங்கன்னா இவங்க வாழ்க்கைக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கும். ஏன்னா அவங்க வார்த்தைகள்லேருந்தும் வார்த்தையே வராது. இவங்க 3 பேரும் ஒரு இடத்துல தான் இருக்காங்க. அவ்வளோ சீக்கிரம் ஒரு விஷயத்தை வந்து கேதர் பண்ண முடியாது. அவங்களே ஓகே பரவாயில்ல, ஃபைன், பெட்டர் பெட்டர் பெட்டர்னு புழுங்கிக்கிட்டே போயிடுவாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடுதலை கிடைக்கும்னு கூட சொல்லலாம்.
மூலம், பூரம், உத்திராடம், அதாவது தனுசு ராசியில் பிறந்தவங்க. இவங்க வந்துட்டு தோல்வியை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். திடீர்னு அடிச்சதுடா ஜாக்பாட் அப்படிங்கிற மாதிரி உச்சத்துல போய் நிப்பாங்கப்பா தனுசு ராசிக்காரவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதையும் தாண்டி இவங்க தொட்டதெல்லாம் வந்துட்டு எல்லாமே சக்சஸ் தான் அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க. தனுசு ராசிக்குன்னு பார்த்தா எப்ப பார்த்தாலும் ஒரு ஸ்பெஷல் இருந்துட்டே இருக்கும். கேட்டாலே தனுசு ராசியா, என்ன நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ பொதுவா இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவங்க என்ன குணநலங்கள்ல இருப்பாங்க?
மூலம் வந்து கேதுவோட ஆதிக்கம்.
ஆஞ்சநேயர் பிறந்த ஒரு நட்சத்திரம். பலம் பார்த்தீங்கன்னா பெண்ணாக இருந்தாங்கன்னா 10 ஆம்பளைக்கு சமமாக இருப்பாங்க. யாருக்கிட்டையும் கடன் வாங்க மாட்டாங்க. மற்றவங்களுக்கு உதவி பண்ணிட்டு போயிடுவாங்க. அதாவது கடன் அவங்களுக்கு பிடிக்காது. வீட்டை ரொம்ப அழகு போல இருக்கணும்னு நினைப்பாங்க. கோவங்கள் அதிகமாக வரும். அதாவது தான் தான் எல்லாத்துக்கும் நம்பர் 1 அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அதே மாதிரி கரெக்டாகவும் இருக்கும் அவங்க வார்த்தையில, அது யாரும் அங்கீகரிக்க மாட்டாங்க. அப்போ அந்த தனுஷு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்கன்னா ஆஞ்சநேயரை வழிபடுவது நல்லது. ராமர் படம் வீட்டில் இருந்தால் அவங்க ஜெயிச்சிருவாங்க.
ராமர் படம் சிறப்பு.
ராமர் படம், ஏன்னா அது வந்து அவரோட ஸ்பெஷல் சொல்லலாம். பூராடம் சுக்கிரனோட அதிபதி, பீஷ்மர் பிறந்த ஒரு நட்சத்திரம். தாயை ரொம்ப அன்பாக பார்த்துப்பாங்க. இவங்க நீர் சம்பந்தமான எந்த வேலை செய்தாலும் இவங்க வெற்றி பெற்றுவாங்க. ரெண்டாவது பூராடம் போராடம் சொல்லுவாங்க. போராடியாவது நான் ஜெயிச்சிருவேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நெஞ்ச நிமித்திட்டு சொல்லிட்டு போவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இருந்தாங்கன்னா கரெக்டாக நேர்மையாக பேசி அவங்களுக்கு என்ன வாங்கி தரணுமோ அதை வாங்கி கொடுத்துருவாங்க. சொத்து விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கிற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூராடம் நட்சத்திரம். ஆனால் இவங்களுக்கு மற்றவங்க யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இவங்க மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, மற்றவங்க இவங்களை பற்றி கேர் கூட பண்ணிக்க மாட்டாங்க. பூராட நட்சத்திரக்காரங்க சொந்த வீட்டில் இருக்க யோகம் அதிகம் உண்டு. உத்திராடம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சூரியனோட அதிபதி. இவங்களை சுற்றி ஒரு நண்பர்கள் கூட்டம் அதிகமாக இருப்பாங்க. மெஜாரிட்டி வீட்டு வாசலில் நின்னாலும் ஒரு 50 பேர்கிட்ட இருப்பாங்க. அதாவது தான் தான்ற ஒரு பவர் ரொம்ப அதிகம் இவங்களுக்கு. வீட்டில் இருக்க எல்லாரையுமே சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு நினைப்பாங்க. இனிமையாக பேசுவாங்க. அவங்க குரல் கூட ரொம்ப இனிமையாக அழகு போல இருக்கும்னு சொல்லலாம்.
விசாகம், அனுஷம், கேட்டை பொதுவா விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள். கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கோட்டை கட்டுவாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தா அதிகமா யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஒரு விஷயம் பண்ணணுமா யோசிச்சு பண்ணுவாங்க. ஒரு விஷயம் பண்ணணும் அதை எழுதி வைப்பாங்க. எப்ப கேட்டாலும் அவங்க கிட்ட வந்து ஓ இது அப்போ பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க அப்போ வந்தாங்க அப்படிங்கிற ஞாபக சக்தியும் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்க என்ன மாதிரியான குணநலத்துல இருப்பாங்க?
ஓகே, கேட்டை நட்சத்திரம் கேட்டதெல்லாம் கிடைக்கும் சொல்லலாம். ஒரு கேட்டை நட்சத்திரக்காரங்க கிட்ட போயிட்டு எனக்கு இன்னைக்கு இது வேணும்னு சொன்னீங்கன்னா எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ரெண்டாவது கேட்டை நட்சத்திரம் வந்தாலே ஒரு ஜாதகக்காரங்க எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு அலைன்ஸ் பார்க்குறாங்க அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்க, ஆண்கள் வீட்டில் வந்து கேட்டையா வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. கேட்டையில் 4 பாதம் இருக்குங்க. 4ஆம் பாதத்துக்குலாம் தோஷம் ரொம்ப தோஷம் கிடையாதுன்னு கூட சொல்லலாம், ரொம்ப கம்மி. ஏன் வேண்டான்னு சொன்னாங்கன்னா, ஒரு பெண் கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்து ஒரு வீட்டுக்கு புகுந்த வீட்டுக்கு போனான்னா அங்கே மூத்தார்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க மூத்தாருங்க மச்சனை இவங்கெல்லாம் ரொம்ப பிரியமாக அன்பாக இருப்பாங்க, அண்ணி அண்ணின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி ரொம்ப அன்பாக இருந்தாங்கன்னா அந்த குடும்பத்தில் பிரச்சனைகள் நிகழும் இல்லையா? அதனால கேட்ட மூத்தாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கதைகள் சொல்லப்பட்டது. பட் கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா கோட்டை கட்டி ஆழ்வாங்க. ஒரு கேட்டை நட்சத்திரக்காரங்க அந்த வீட்டுக்குள்ளே இருந்தாங்கன்னா நிறைய ஐடியாஸ் சொல்லுவாங்க, ஆசிரியராக இருப்பாங்க, நல்லா அவங்களுக்கு குழந்தைகள் வந்து ஆண் குழந்தைகள் பிறக்கும். அவங்களுக்கு கொடி கட்டி இருப்பாங்க, மல்டி டேலண்டடாக இருப்பாங்க, எல்லா துறையிலும் சிறந்து இருப்பாங்கன்னு சொல்லலாம் இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்களை. மனுஷ நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹோட்டல் நிர்வகிக்கிற திறமை இருக்கும். தாய் தந்தையர்கிட்ட வந்து ரொம்ப சிறு வயதுலேருந்து ரொம்ப அன்பாக பாசமாக வளர்ந்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்தீங்கன்னா. செகண்ட் பார்ட் வந்து நிறைய கஷ்டங்களை சந்திச்சு இருந்தாலுமே அவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க. இங்கேருந்து இது வரைக்கும் தங்க வளையல் போடுற யோகம் முதல் கொண்டு இந்த விருச்சக ராசி அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய ஆதிக்கம் உண்டு. விசாகம் முருகரோட நட்சத்திரம்ன்றதுனால மேஷமும் விருச்சகமும் செவ்வாயோட வீடு. அப்போ என்ன பண்ணலாம், இந்த மேஷம் விருச்சகம் இந்த விசாக நட்சத்திரக்காரங்க செவ்வாய்க்கிழமையில பக்கத்தில் இருக்க முருகர் கோவிலுக்கு போயிட்டு விளக்கு போடுறது ரொம்ப நல்லது. அவங்களுக்கு கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது நல்லது. ஒரு 10 புக்கு வாங்கிட்டு அவங்க எல்லாருக்கும் கொடுத்து அதை பற்றி எடுத்து சொல்கிறது இன்னும் அவங்களுக்கு நன்மை தரும். வீட்டிலேயே விளக்கேற்றி கூட அதை பற்றி நல்லா புக்ஸ் எல்லாம் உட்காந்து படித்தா அவங்க நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும்.
உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க, அதாவது மகர ராசிக்காரர்கள் சொன்னாவே ரொம்ப பொறுமையானவங்கப்பா. ஒரு வேலை எடுத்தா அந்த வேலையை சிறப்பா முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த ராசியில பிறந்தவங்களோட குணநலம் எப்படி இருக்கும்?
மகர ராசிக்காரங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக, அதாவது எப்படின்னா ஒரு சூஸ் பண்ணுறாங்கன்னா அது கரெக்டாக இருந்தால் தான் சூஸ் பண்ணுவாங்க. இங்கேருந்து பார்க்கும்போதே அதை கணிச்சிருவாங்க. அதுவே இந்த திருவோணம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த ஒரு நட்சத்திரம். சில நேரத்தில் சஞ்சலங்கள் மனக்குழப்பங்கள் இருந்தால் பெருமாள் கோயிலுக்கு இவங்க போயிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்க ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே வேண்டாம் அவங்க. ஆனால் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. மகரம்னாலே கும்பம், மகரம், மீனம் இவங்கெல்லாம் பார்த்தாலே ஒரு அன்புக்குள்ளே வட்டாரத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. ஆனால் பட் அவங்கள யாருமே வந்து கரடு முரடாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணலாம், பசுமாடு தானம் பண்ணலாம். பசுக்குரியவங்கன்றதுனால என்ன பண்ணலாம், மாட்டுக்கு வெல்லம், பச்சரிசி தானம் பண்ணுறது, அதிகமாக வாழைப்பழம் கொடுக்கறது, அகத்திக்கீரை கொடுக்கறது. அப்புறம் அந்த மாட்டுக்கு என்ன பண்ணலாம், நல்லா அந்த முகத்தெல்லாம் அவங்களுக்கு கழுவிட்டு மஞ்சள் குங்குமமிட்டு துணி வஸ்திரம் போட்டு தீபார்த்தனை காமிக்கிறது அவங்க வாழ்க்கைக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா இனிமேல் குழந்தை பிறக்க போகிறவர்கள், குழந்தை இல்லைன்றது யாரையும் நம்ம அப்படி சொல்லாமல், இனிமேல் குழந்தை பிறக்க போகிற நட்சத்திரம் ராசிக்காரங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த விஷயத்த பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும்னு சொல்லலாம்.
சிறப்பு. அவிட்டம்.
அவிட்டம் வந்து அதாவது பெண் இருந்தால் அந்த குடும்பம் ஜெயிச்சிரும், ஒரே லைன் வெற்றி பெற்றுவாங்க. அது நீ குடிசை வீடாக இருந்தாலும் அதை மாளிகையாக ஆக்கக்கூடிய திறம்பட திடசாலியாக மகாலட்சுமி யோகத்தை பெற்ற ஒரு நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம்னு சொல்லலாம்.
எல்லா ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த நட்சத்திரத்துல எந்தெந்த ராசி இருந்தா சிறப்பா இருக்கும், எந்தெந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க குணநலங்கள் எப்படி இருக்கும், செல்வ யோகம் எப்படி இருக்கும், அவங்க வீடு கட்டுவாங்களா, அவங்க ஒரு குடும்பத்துல எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா அழகா மக்களுக்கு எடுத்து சொன்னீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.